இதை பார்க்கும்போது ஏதோ ஒரு உயிரினத்தை அடிச்சு கொன்னு தீயில கருக்குன மாதிரி இருக்குல்ல? இல்லை, இது ஒரு கிழங்கு. மிந்தி ஒரு காலத்துலலாம் இந்த கிழங்கு வந்து விற்பனைக்கே வராது. ஆனால் இப்போ விற்பனைக்கு வந்துடுது. பஜார்களில் உங்களுக்கு பழக்கடைகளில் ஏராளமாக கிடைக்கும். எங்கன்னா அதையும் விரிவாக சொல்லுதேன். இந்த கிழங்கை பொறுத்தவரைக்கும் பாறைகளை அண்டி தான் வாழும். அதாவது பாறைகளில் ஒட்டிக்கிட்டு வாழும். இன்னொரு விஷயம், மரப்பட்டைகளில், அதாவது மரங்களில் வாழும், உயிருள்ள மரங்களில் வாழும். அதிகமாக வாழக்கூடிய இடம் எதுனா மேற்கு தொடர்ச்சி மலை, மலை சார்ந்த பகுதிகளில் இது அதிகமாக வளரக்கூடியது. இந்த மரத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்க, பிச்சு எடுக்க எப்படி லேசாக வருதுன்னு. அது தூர பிடிச்சி அப்படியே இழுத்தோம்னா வந்துடும். கொஞ்சம் ஆட்டி ஆட்டி எடுக்கணும், இல்லைன்னா அந்த கிழங்கு நொடிஞ்சு நொடிஞ்சிரும் இதே மாதிரி. ஸோ கழுவுறதுக்காண்டி நான் அதை மொத்தமாக சேகரிக்கிறேன். அதை பிடுங்கி பிடுங்கி கழுவி எடுத்ததுக்கப்புறம் பாருங்க, இப்போ அப்படி தான் இருக்கும். அது பார்க்கறதுக்கு ஒரு என்னமோ ஒரு வேறு குப்பை போல இருக்கும். ஆனால் அது உள்ளதான் அந்த கிழங்கே இருக்கு இருக்கு. அந்த கிழங்கை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ரொம்ப மெல்லுசா இருக்கும். அதாவது ரொம்ப உரப்பா அதை பிடிச்சி இழுத்துட்டீங்கன்னா கிழங்கு பூராமே நொடிஞ்சிரும். அதை நொடியாத அளவுக்கு உள்ள ஊடி லேசாக கிளச்சி விட்டு அந்த கிழங்கு வந்து அப்படியே உருவி எடுத்தோம்னா அந்த பாறையிலிருந்து வரக்கூடியது வந்துடும். ஸோ அதை வந்ததுக்கப்புறம் என்னன்னா நம்ம தண்ணியில சின்ன ஒரு பாறாங்கல்லோ இல்லை எதையோ வச்சு உரசனம்னா அந்த வேறு பூரா விட்டுரும். வேறு தான் அந்த கிழங்குல அடர்த்தியா இருக்கும். ஆனால் அது கிழங்கு மாதிரியே தெரியாது ஆரம்பத்துக்கு. ஏதோ ஒரு கொலை கொப்பு ஏதோ ஒரு செடி பாறையில் அண்டி இருக்கிற மாதிரி தெரியும். இந்த இலைய பார்த்துக்கோங்க, இந்த கிழங்கு தான் அது. இப்படிதான் இருக்கும் அந்த கிழங்கு. நான் தண்ணியில இது வந்து கழுவி எடுத்திருக்கேன். கழுவி எடுத்ததுக்கு அப்புறம் இந்த கிழங்கு இப்படி இருக்கும். இந்த கிழங்கை பொறுத்த வரைக்கும் இப்ப ஈரமா இருக்கனால ரொம்ப கருப்பு நிறத்துல வெளியில அந்த வேர்கள்லாம் தெரியுது. ஆனா கொஞ்சம் காஞ்சிடுதுன்னா அந்த வேர்கள் எல்லாமே ரொம்ப காப்பி கலர்ல மாறிடும், ப்ரௌனா மாறிடும். இந்த கிழங்கு வந்து எதுக்காண்டி யூஸ் ஆகுதுன்னா, நம்ம பெரும்பாலும் அசைவம் சாப்பிட முடியாத ஆட்கள், கால்கை மூட்டு வலி இந்த மாதிரி எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கவங்க வந்து இதை வந்து வாரத்துக்கு ரெண்டு முறையோ ஒரு முறையோ சூப் வச்சு குடிச்சு வந்தாங்கன்னா அந்த எலும்பு சம்பந்தப்பட்டது தீர்க்கமாக குணமாகுதுன்னு ஒரு ஐதீகம் இப்போ பரவிக்கிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு உண்மைன்னு இல்லை, ஆனால் தெரியாது. இது ஏராளமாக நம்ம காட்டு பகுதிகளில் ஏராளமாக கிடக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை குற்றாலம் பகுதிகளில் கிடக்கு. இப்போ விற்பனைக்கு வந்துடுது பழக்கடைகளில். இந்த கிழங்குக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரியான பேர்கள் சொல்லுதாங்க. எங்க ஊர்களில் இது ஆட்டுக்கால் கிழங்குன்னு சொல்லுவாங்க.